வந்தே மாதரம். இது தினமணி, பிப்ரவரி 2, 2022. நடுப்பக்க கட்டுரைகள். மதமாற்றம் தேசிய அபாயம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை வந்திருக்கு. அரசியல் சாசன உரிமைக்கு ஏதோ இந்த லாவண்யான்னு ஒரு பொண்ணு தற்கொலை பண்ணியிருக்கு. அந்த பொண்ணை படித்த பள்ளிக்கூடத்தில் கிறிஸ்தவ கல்வி நிறுவனம் அந்த பொண்ணை மதம் மாறு மதம் மாறுன்னு சொல்லி ரொம்ப வற்புறுத்தியிருக்காங்க. அது வந்து அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்குது. மதம் மாற இஷ்டம் இல்லாமல் தற்கொலை பண்ணிக்குது. உடனே சரியாக விசாரிக்கலை, காவல்துறை சரியாக விசாரிக்கணும்னு சொல்லி சிபிஐ விசாரணை உத்தரவிட்டுருக்காங்க. சிபிஐ 2 வருஷமாக என்ன பண்ணிட்டுன்னு தெரியல, அது பரவாயில்ல. இந்திய ராமகிருஷ்ண மடத்தின் நிறுவனரான சுவாமி விவேகானந்தர் இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாற்றை மிக உருக்கமாக விவரிப்பார். உலகம் முழுவதும் உள்ள தங்கள் மடங்களில் கிறிஸ்துமஸ் கொண்டாடுவதை அவர்தான் அறிமுகப்படுத்தினார். அதே சமயம் மதம் மாற்ற துடிக்கும் கிறிஸ்தவர்களை கண்ட அவர், நீங்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லி கோவப்பட்டிருக்காரு. நீங்கள் உண்மையான கிறிஸ்தவர்கள் அல்ல அப்படின்ட்டு. இந்துக்கள் மீது திணிக்கப்படும் கிறிஸ்தவ மத மாற்றத்தை மகாத்மா காந்தி கடுமையாக கண்டித்திருக்கிறார். கிறிஸ்தவர்கள் அல்லாதோரிடம் உங்கள் கடவுள் பாரபட்சம் காட்டுவாரா? பிறகு ஏன் அவர்கள் மதம் மாற வேண்டும்? அவர்கள் அவரவர் மதத்தில் இருந்தா நீங்கள் அவர்களுக்கு சேவை செய்ய மாட்டீர்களா என்று கிறிஸ்தவ மதபோதகர்களிடம் அவர் சவால் விடுத்தார். மகாத்மா காந்தி சவால் விட்டுருக்கார். எதுக்காக இந்த வீடியோன்னா, வானகரம் பூந்தமல்லி போகிற வழியில் வானகரம் கைலாசநாதன் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு வந்து ஒரு நிறைய இடம் இருக்குது. அதில் ஒரு 8.25 ஏக்கரில் ஜீசஸ் கால்ஸுக்கு விற்றுட்டாங்க. எப்படியோ ஒரு தொழிலதிபரை வாங்குறாரு, அப்புறம் அதை விற்றுறாரு ஜீசஸ் கால்ஸுக்கிட்ட. இது 2019 என்னுடைய பார்வைக்கு வருது. நான் உடனே அது ஒரு சட்டம் ஒன்று இருக்குது, இந்துக்கள் சொத்தில் கோயில் சொத்தில் மாற்று மதத்தவர் இருக்கக்கூடாது, அதுவும் கோயில் அருகாமையில் இருந்தால் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஜீவோவே இருக்குது. அந்த ஜீவோவை சுட்டி காட்டி அவர் பெட்டிஷன் போட்டேன். 2019 எனக்கு பதில் வந்து, சென்னை வானகரம் அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோயிலிடம் ஆக்கிரமிப்பு குறித்து ஜே மோகன்ராஜ் 25/6/2019 மனு அப்படின்னு சொல்லி உடனே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி எடுத்து இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கடைசியாக கண்ட சிண்டிகேட் பேங்க்கில் 40 கோடி கடன் வேறு கொடுத்துருக்கான். அதுக்கு எதற்காக ஒரு ஜீசஸ் கால்ஸ் நடத்துகிறார், மதம் மாற்ற பிஸ்னஸ் பண்ணுறாரு, அவருக்கு எதுக்கு 40 கோடி கொடுத்தான் அப்படின்னா எனக்கு அங்கேருந்து பதில், அவர் 40 கோடி கடனை கட்டிட்டார் அப்படின்ட்டு. அவர் கட்டுறது கட்டாமல் போகிறாரே அது இருக்கட்டும், எப்படி முதல்ல கொடுத்தான் அதை கேளு, அதை விசாரிக்கிறது தானே சிபிஐ இருக்குது அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் போட்டேன். சிபிஐ அது வந்து லாவண்யா சத்த கேசி சிபிஐ என்ன பண்ணிருக்குன்னு தெரியல எனக்கு. இந்த மேட்ரு இன்னும் பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. இதெல்லாம் ஒரு தேசிய அபாயம்னா உண்மையிலேயே தேசிய அபாயம் தான். ஒரு மதம் மாறின உடனே அவனுடைய போக்கே மாறி போயிடுது. அதெல்லாம் அனுபவம் போட்டிருக்கான். அதுக்காக தான் சொல்கிறேன், மத மாற்றம் தேசிய அபாயம். அதனால் இனிமேலும் கேஸுன்னு போட்டு அலைஞ்சிட்டு இருக்கிறதுல வேஸ்ட்டு.
ஏற்கனவே காஞ்சிபுரம் கலெக்டருக்கு பார்க் ஆக்கிரமிப்பு அகற்று, பூக்கா சாலை ஆக்கிரமிப்பு அகற்று அப்படின்னு சொல்லி 2016இல் ஒரு ஆர்டர் வாங்கியிருக்கேன் சோழிங்கநல்லூர் பகுதியில். அவங்க பாட்டில் கேஷுவலாக அதெல்லாம் முடியாதுடா, நீ என்ன ஹைகோர்ட் ஆர்டர் வாங்கிட்டா பயந்துருமா நாங்கள் அப்படின்னு சொல்லி. அதனால் கோர்ட்டுக்கெல்லாம் போக முடியாது. அதனால் திராவிட மாடல் அரசு கமிஷனர் ஹெச்ஆர்என்சிக்கு சொல்லி உடனடியாக அந்த இடத்த ஜீசஸ் கால்ஸ்லேருந்து பிடுங்கணும். 8.25 ஏக்கர் இடத்த பிடுங்கணும். ஏன்னா அது தப்பு, சட்ட விரோதமாக அவர் அங்கே மத பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு, மதமாற்ற பிஸ்னஸ்ஸு. அது வரும் எதிர்காலத்தில் ரொம்ப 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 மிகப்பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும். அதனால் அந்த ஜீசஸ் கால்ஸை காலி பண்ணுங்கள். அங்கேருந்து இடத்த விட்டு காலி பண்ணுங்கள். அவர் பாட்டை பொத்திட்டு உட்கார சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த்.